என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன் வீட்டின் வாசலிலேயே நிற்கிறேன். உன் குடும்பத்தின் சத்தங்கள் எனக்குத் தெரியும். சில நாட்கள் சிரிப்புகள், சில நாட்கள் மௌனம், சில நாட்கள் பேசப்படாத வார்த்தைகள், சில நாட்கள் புரியாத கண்ணீர். வெளியில் வீடு இருக்கிறது போல இருந்தாலும் உள்ளுக்குள் அமைதி இல்லாத நாட்களை நான் அறிவேன். நீ பலமுறை நினைத்திருக்கலாம், எல்லாரும் ஒன்றாக இருக்கிறோம், ஆனால் ஏன் இவ்வளவு தூரமாக உணர்கிறோம்? சின்ன விஷயமே ஏன் பெரிய சண்டையாக மாறுகிறது? என் குடும்பத்தில் எப்போதாவது உண்மையான அமைதி வருமா? என் பிள்ளையே, இந்த கேள்விகள் தவறு அல்ல. அவை உன் உள்ளத்தில் சமாதானத்துக்கான ஏக்கம் இருப்பதற்கான சாட்சி. குடும்பத்தில் சமாதானம் சத்தம் இல்லாத வீடு அல்ல, சண்டை இல்லாத உறவு அல்ல, மனங்கள் ஒன்றாக தங்கும் இடம். பிழைகள் இருந்தாலும் மன்னிப்பு இருக்கும் இடம். புரியாமை வந்தாலும் அன்பு விலகாத இடம். அந்த சமாதானத்தை நான் உன் குடும்பத்தில் நிலைநாட்ட விரும்புகிறேன். என் அன்பான பிள்ளையே, நீ எல்லாவற்றையும் சரி செய்ய உன் பலத்தால் முயற்சி செய்தாய். பேசாமல் பொறுத்தாய். சில நேரம் தாழ்ந்தாய். சில நேரம் கத்தாமல் உள்ளுக்குள் அழுதாய். ஆனால் நினைவில் கொள், நித்திய சமாதானம் மனித முயற்சியில் மட்டும் நிலைத்திருக்காது. அது என் கிருபையில்தான் நிலைக்கும். நான் உன் குடும்பத்தை ஒரே மாதிரி மனிதர்களால் உருவாக்கவில்லை. ஒவ்வொருவருக்கும் வேறுபட்ட சிந்தனை, வேறுபட்ட உணர்வு, வேறுபட்ட காயங்கள். அந்த வேறுபாடுகளை சண்டைக்கான காரணமாக அல்ல, ஒன்றை ஒன்று புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக மாற்ற நான் உனக்கு ஞானம் தருகிறேன். என் பிள்ளையே, குடும்பத்தில் அமைதி முதலில் உன் உள்ளத்தில்தான் தொடங்கும். உன் உள்ளம் கலங்கியிருந்தால் வீட்டில் அமைதி நிலைக்காது. அதனால் இன்று நான் முதலில் உன் உள்ளத்திற்குள் பேசுகிறேன். நீ எல்லாவற்றுக்கும் உடனே பதில் சொல்ல வேண்டாம். நீ எல்லாவற்றையும் உடனே சரி செய்ய வேண்டாம். சில நேரம் அமைதியாக இருப்பதே சமாதானத்தின் இருக்கலாம். என்னால்தான் எல்லாம் நடக்கிறதோ? நான் பேசாமல் இருந்தால் வீடு அமைதியாக இருக்கும்.
என் பிள்ளையே, நீ குற்றவாளி அல்ல. நீ அமைதியை விரும்பும் ஒருவன். அந்த விருப்பமே நான் உன்னை பயன்படுத்த விரும்பும் இடம். அமைதி விரும்பும் உள்ளம் எப்போதும் என் கையில் பாதுகாப்பாக இருக்கும். நித்திய சமாதானம் ஒரு நாளில் எல்லாம் மாறுவது அல்ல. அது ஒரு நடை. ஒவ்வொரு நாளும் சற்று சற்று மாறும் நடை. கோபம் வரும்போது ஒரு வார்த்தையை குறைப்பது, புரியாமை வந்தபோது ஒரு நிமிடம் பொறுப்பது, பிழை தெரிந்தபோது மன்னிப்பு கேட்பது. இந்தச் சிறிய நடைதான் பெரிய சமாதானத்தை உருவாக்கும். என் அன்பான பிள்ளையே, நான் உன் குடும்பத்தில் உடைந்த இடங்களை பார்க்கிறேன். பேசாமல் போன நாட்களை பார்க்கிறேன். பிரிந்து போன மனங்களை பார்க்கிறேன். அந்த இடங்களில் நான் மருத்துவராக வருகிறேன். மனங்களில் சிகிச்சை நடக்கும். உறவுகளில் மென்மை பிறக்கும். மௌனங்களில் அர்த்தம் திரும்பும். நீ எல்லோரையும் மாற்ற முயற்சி செய்ய வேண்டாம். நீ உன்னை என் கையில் ஒப்படை. நான் உன் மொழியை மாற்றுவேன். நான் உன் குரலை மென்மையாக்குவேன். நான் உன் பார்வையை விசாலமாக்குவேன். ஒரு மனிதன் மாறினாலே ஒரு குடும்பத்தின் சூழ்நிலை மாறத் தொடங்கும். என் பிள்ளையே, நீ எதிர்பார்க்காத நாளில் நீ காண்பாய், வீட்டில் சிரிப்பு திரும்பியிருக்கும். சின்ன விஷயங்கள் பெரிய சண்டையாக மாறாமல் போயிருக்கும். முன்பு வலி கொடுத்த வார்த்தைகள் இப்போது மென்மையாக பேசப்படும். அந்த மாற்றம் திடீரென வராது. ஆனால் அது நிலைத்திருக்கும். அதுவே நித்திய சமாதானம். நான் உன் குடும்பத்தில் பயத்தை விரட்டுகிறேன். பயம் இருந்தால் சந்தேகம் வரும். சந்தேகம் இருந்தால் சமாதானம் நிலைக்காது. அதனால் நான் நம்பிக்கையை விதைக்கிறேன். அந்த நம்பிக்கை உறவுகளை பாதுகாக்கும். என் அன்பான பிள்ளையே, ஒருநாள் நீ சொல்லுவாய், எங்கள் வீட்டில் இன்னும் பிரச்சனை இருக்கிறது. ஆனால் இப்போது அமைதி அதிகமாக இருக்கிறது என்று. அந்த அதிகமாக என்பதே என் வேலை. நாளுக்கு நாள் அமைதி பெருகும். அன்பு வலிமையடையும். உறவுகள் உறுதியாக. நான் உன் குடும்பத்தின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். உன் வீட்டில் கோபம் உன் முடிவை தீர்மானிக்காது. உன் வீட்டில் மௌனம் உறவுகளை உடைக்காது. உன் வீட்டில் மன்னிப்பு பேசப்படும். அன்பு செயல்படும். அமைதி நிலை பெறும்.
நித்திய சமாதானம் உன் குடும்பத்தின் அடையாளமாக மாறும். என் அன்பான பிள்ளையே, இந்த செய்தி ஒரு ஆலோசனை அல்ல. இது ஒரு வாக்குறுதி. நீ தனியாக இதை சுமக்க வேண்டியதில்லை. நான் உன் வீட்டுக்குள் இருக்கிறேன். நான் உன் குடும்பத்தின் நடுவில் நடக்கிறேன். நான் உன் உறவுகளை பாதுகாக்கிறேன். நான் சொன்னேன், குடும்பத்தில் நித்திய சமாதானம் உன் வாழ்க்கையில் தொடங்கியுள்ளது. அது மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது நிலைத்தது. அது விலகாது. இன்று நான் உன் வீட்டின் உள்ளே நுழைந்து பேசுகிறேன். வெளியில் எல்லாம் சரியாக இருப்பது போல தெரிந்தாலும் உள்ளே சொல்லப்படாத வார்த்தைகள், தடுக்கப்பட்ட கண்ணீர், புரியாத மௌனங்கள் இருக்கின்றன என்பதை நான் அறிவேன். ஒரே வீட்டில் இருந்தும் மனங்கள் தனித்தனியாக வாழும் நாட்கள் உனக்கு வலியளித்திருக்கிறது. நீ பலமுறை நினைத்தாய், நான் தான் பொறுத்துக் கொள்ள வேண்டும் போலிருக்கிறது, நான் தான் மாற வேண்டும் போலிருக்கிறது, நான் பேசாமல் இருந்தால்தான் வீடு அமைதியாக இருக்கும். என் பிள்ளையே, உன் பொறுமை வீணாகவில்லை. ஆனால் நினைவில் கொள், நித்திய சமாதானம் ஒருவர் சுமப்பதால் அல்ல, நான் நடுவில் இருப்பதால் தான் நிலைக்கும். குடும்பத்தில் அமைதி என்பது எல்லோரும் ஒரே மாதிரி நினைப்பது அல்ல, எல்லோரும் ஒரே மாதிரி பேசுவது அல்ல. வேறுபாடுகளுக்குள் கூட அன்பு நிலைப்பதே உண்மையான சமாதானம். அந்த சமாதானத்தை நான் உன் வீட்டில் வளர்க்க வருகிறேன். என் பிள்ளையே, நீ கடந்த நாட்களில் பலமுறை காயப்பட்டாய். சில வார்த்தைகள் உன் மனத்தில் ஆழமாக பதிந்தது. அதை நீ மறக்க முயன்றாலும் அந்த வலி மறுபடியும் எழுந்தது. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், அந்த வலிகள் உன் எதிர்காலத்தை நிர்ணயிக்காது. நான் அவற்றை குணமாக்குகிறேன். நித்திய சமாதானம் உடனடி மாற்றம் அல்ல. அது ஒரு விதை. அந்த விதை முதலில் உன் உள்ளத்தில் விதைக்கப்படுகிறது. உன் உள்ளம் மென்மையானால் உன் வார்த்தைகள் மென்மையாகும். உன் வார்த்தைகள் மென்மையானால் உறவுகள் பாதுகாக்கப்படும். அந்த பாதுகாப்பே குடும்பத்தின் அடித்தளம். என் அன்பான பிள்ளையே, நீ எல்லாவற்றிற்கும் உடனே பதில் சொல்ல வேண்டாம். சில நேரம் பதில் சொல்லாமல் இருப்பதே ஒரு பெரிய ஞானம். கோபம் எழும்போது ஒரு வார்த்தையை குறைத்தால் ஒரு சண்டை தடுக்கப்படும்.
அந்தச் சிறிய ஞானத்தை நான் உனக்கு அளிக்கிறேன். நீ நினைக்கலாம், மற்றவர்கள் மாறாமல் எப்படி அமைதி வரும்? என் பிள்ளையே, நான் உன்னிடம் ஒன்று சொல்லுகிறேன். ஒரு உள்ளம் மாறினாலே ஒரு வீட்டின் சூழ்நிலை மாறத் தொடங்கும். அந்த மாற்றத்திற்கு நான் உன்னை கருவியாக பயன்படுத்துவேன். குடும்பத்தில் மன்னிப்பு எளிதல்ல. குறிப்பாக ஆழமாக காயப்படுத்தியவர்களை மன்னிப்பது கடினம். ஆனால் மன்னிப்பு அவர்களை விடுவிக்க அல்ல, உன்னை விடுவிக்க. உன் மனம் சுதந்திரமாக இருந்தால் அமைதி நீடிக்கும். என் பிள்ளையே, நீ இதுவரை பலமுறை உன்னை தவறாக புரிந்து கொண்டார்கள். உன் நல்ல எண்ணங்கள் அங்கீகரிக்கப்படாமல் போனது. அந்த வலி உன்னை அமைதியிலிருந்து விலக்க முயன்றது. ஆனால் இன்று நான் சொல்கிறேன், நீ பார்க்கப்படாத இடங்களில் கூட நான் உன்னை பார்த்துக் கொண்டே இருந்தேன். இந்த நாட்களில் நீ கவனிப்பாய், உன் பதில்கள் மாறுவதை, உன் எதிர்வினைகள் மெதுவாகுவதை. முன்பு உடனே கோபம் வந்த இடங்களில் இப்போது அமைதி வருவதை. அந்த மாற்றமே நித்திய சமாதானத்தின் அடையாளம். என் அன்பான பிள்ளையே, நான் உன் குடும்பத்தில் உடைந்த தொடர்புகளை சீரமைக்கிறேன். பேசாமல் போன நாட்களில் புரிதலை வளர்க்கிறேன். மௌனமாக இருந்த இடங்களில் நம்பிக்கையை விதைக்கிறேன். நீ நினைக்காத நேரத்தில் உறவுகள் மென்மையடையும். நீ எல்லோரையும் மாற்ற உழைக்க வேண்டாம். நீ என்னை உன் வீட்டின் நடுவில் இருக்க அனுமதி கொடு. நான் உன் வார்த்தைகளை வழிநடத்துவேன். நான் உன் மனதைக் காக்குவேன். நான் உன் குடும்பத்தைச் சுற்றி ஒரு பாதுகாப்பை வைப்பேன். அந்த பாதுகாப்புக்குள் சமாதானம் நிலைக்கும். என் பிள்ளையே, ஒருநாள் நீ சொல்லுவாய், எங்கள் வீட்டில் இன்னும் குறைகள் இருக்கிறது. ஆனால் இப்போது அமைதி இருக்கிறது. அந்த இருக்கிறது என்பது நித்திய சமாதானத்தின் தொடக்கம். அமைதி ஒருநாள் வந்து போகாது, அது தங்கும். இன்று நான் உன் குடும்பத்தின் மீது இந்த உறுதியை எழுதுகிறேன். உன் வீட்டில் கோபம் ஆட்சி செய்யாது. புரியாமை உறவுகளை உடைக்காது. மன்னிப்பு பேசப்படும். அன்பு செயல்படும். அமைதி நாளுக்கு நாள் பெருகும். உன் குடும்பம் நித்திய சமாதானத்தில் நிலைபெறும். என் அன்பான பிள்ளையே, இந்த செய்தி ஒரு உணர்ச்சி வார்த்தை அல்ல. இது ஒரு வாக்குறுதி. நான் உன் வீட்டை விட்டு போக மாட்டேன். நான் உன் குடும்பத்தை கைவிட மாட்டேன். நான் உன் உறவுகளை பாதுகாப்பேன். நான் சொன்னேன், குடும்பத்தில் நித்திய சமாதானம் உன் வாழ்க்கையில் தொடரும். அது மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது நிலைத்தது. அது விலகாது. நான் பேசினேன். இது உன் குடும்பத்தில்.